ஒரு பில்டிங் கட்டும் போது ஒரு கொட்டேஷன் வாங்குறீங்களா, அதுல எல்லா பாயிண்ட்ஸும் இருக்கும்.
ம். ம்.
நீங்க இன்னொரு நாலஞ்சு கம்பெனி ஏறி இறங்குங்க, எல்லா கிளைண்ட்டும் கொட்டேஷன், எல்லா கம்பெனிலும் கொட்டேஷன் வாங்க முடிஞ்ச அளவுக்கு.
ம். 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 ம்.
அதை ஒரு எக்ஸல்ல அப்டேட் பண்ணுங்க. இப்போ நான் ஒரு சிமெண்ட் கேட்டகரி போட்டுற பேர் ப்ரொவைட் பண்றேன்னா எக்ஸ்ஒய்சி, அந்த எக்ஸ்ஒய்சி இன்னொருத்தர் என்ன ப்ரொவைட் பண்றாங்க, அவங்க டோட்டல் சதுரடிக்கு எவ்வளோ அமௌண்ட், என்னோட டோட்டல் சதுரடிக்கு என்ன அமௌண்ட், அப்புறம் என்னோட பேமெண்ட் ஸ்ட்ரக்சர் எப்ப இருக்கு, அவங்களோட பேமெண்ட் ஸ்ட்ரக்சர் எப்ப இருக்கு.
ம். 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 ம்.
இப்போ நான் ஸ்டீல் கொடுக்குற கிரேடு வந்து ஏபிசியில் எந்த இடத்துல நிற்குது, நான் சிமெண்ட் கொடுக்குறது என்ன, எல்லாமே எடுத்து தனித்தனி எக்ஸலை போட்டு பிரித்து டோட்டலாக பாருங்க.
ம். ம்.
என்னோட ப்ரைஸ் என்னோட மெட்டீரியல் பெஸ்ட்டாக இருந்தால் கண்டிப்பாக எங்கள்கிட்ட வாங்க. அண்ட் கண்டிப்பாக எங்கள்கிட்ட வருவீங்க. எங்கள் கொட்டேஷன் ஒருத்தர் வாங்கினாங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் பெட் பண்ணுறேன்.
ஆ. ம்.
Because எங்கள் ப்ரைஸுக்கு இன்றைக்கும் மார்க்கெட்டில் யாருமே இல்லை.
ம்.
சில பேர் சொல்கிறாங்க, இல்லை பெங்களூர்ல மெட்டீரியல் ரொம்ப கம்மியாக இருக்கனால தான் இவர் அந்த விலையில தராரு அப்படின்னு. இல்லையே, பெங்களூர்லேயே ரெண்டாயிரத்தி இரநூறுவாய்க்கு பண்ணிட்டு இருக்காங்க, ரெண்டாயிரத்தி முந்நூறுவாய்க்கு பண்ணிட்டு இருக்காங்க. அதுலேயும் நிறைய பேர் விட்டு ஓடிடுறாங்க, எனக்கு ஒர்க் அவுட்டால லாஸ் ஆயிருச்சுன்னு சொல்லி.
ம்.
ஒர்க் அவுட்டால லாஸ் ஆயிருச்சுன்னா இப்போ நீங்கள் கொடுக்குற பேமெண்ட்டை நான் வாங்கி என்னோட பர்சனல் செலவு பண்ணிட்டேன்னு வைங்களேன், கட்டடத்துக்கு பணம் இருக்காது.
ம்.
அந்த பணத்தை வாங்கி கட்டடத்தில் போட்டோம்னா கட்டடம் நல்லபடியாக முடியும்.
ம்.
ஸோ சிம்பிள் லாஜிக், அவ்வளோதான்.
ம்.
நியோமேட்டின் ஹேர் க்ரோத் லோஷன். இது சாதாரணமான ஹேர் ஆயிலை விட பல மடங்கு வேகமா ஊடுருவி முடி கொட்டுறது, அடர்த்தியின்மை, சிறுவயது வழுக்கை போன்ற பிரச்சனைகளை தடுத்து முடி அடர்த்தியா வளர உதவுது.